வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் செல்வநாயகி, கபிலன், ரித்திகா இவங்க 3 பேரும் சேர்ந்து எப்படியாவது சிவாயையும் அயலியையும் இந்த வீட்டை விட்டு துரத்தணும். அப்பந்தான் இந்திராணி பெரிய ஆலமரமாட்டம் இந்த வீட்டில் எல்லாத்தையும் அவகிட்ட தான் சேர்த்து கேட்டு தான் எல்லாம் முடிவாக்கணும்னு இருக்கா. அதெல்லாம் தவிடுபொடி ஆக்கணும்னா இந்த அயலியையும் சிவாயையும் வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும். அப்பதான் நம்ம இந்திராணியை சரிக்க முடியும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் வர வர அயலி வந்து ரித்திகாவுக்கு இடத்த பிடிச்சிட்டு இருக்கா, இது எனக்கே பிடிக்கல அப்படின்னு வந்து செல்வநாயகி ஒரு அதிரடியான முடிவை எடுத்து வந்து நம்ம சிவாயை வந்து உதய பெருமாளோட சொத்தெல்லாம் அநியாயமாக வந்து அபகரிக்க நினைக்கான் அப்படின்னு வந்து கொண்டு வராங்க. இதெல்லாம் அவங்க பேசி தான் செய்தது கபிலன் கூட. ஆனால் கபிலன் வந்து இதை என்னது இருக்குன்னு படிச்சு பார்த்தியா அப்பா அப்படின்னு வந்து உதய பெருமாள் சைன் பண்ண நேரம் போய் வந்து நிற்காரு. அதோட இந்த சொத்து எல்லாம் அப்பா கிட்ட இருந்து இந்த சிவா கள்ளப்பத்திரம் போட்டு வாங்க நினைக்கிறான் அப்படின்னு வந்து குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம அயலி வந்து இல்லை, இதில் ஏதோ தப்பு நடந்திருக்கு, ஒரு காலம் சிவா வந்து அப்படி செய்ய மாட்டாரு, உங்களோட சொத்து எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. இதுல தப்பு நடந்திருக்கு, நான் இதுல யார் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து 2 நாள்ல நிரூபிக்கேன் அப்படின்னு வந்து இந்திராணி கிட்ட டைம் கேட்குறாங்க. இந்திராணி வந்து சொல்றாங்க, 2 நாள் என்ன 4 நாள் எடுத்துக்கிடுங்க, நிரூபிங்க, நிரூபிக்காட்டா அடுத்த நொடியே இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்கங்க. நம்ம அயலியை வந்து கண்டிப்பா இதை நிரூபிக்க போறாங்க. அது எப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா நம்ம செல்வநாயகி அந்த டிராமாவை நிறைவேற்றாங்கன்னே சொல்லலாம். நம்ம சிவாய்கிட்ட போய் இந்த பாரு உதய பெருமாள் அப்பா நீ வந்து அப்பா நீ தானே சொல்லிட்டு இருக்க, என்ன வந்து அம்மாடி தானே சொல்லிட்டு இருக்க அப்படின்னா இதுல போய் வந்து சைனை வாங்கிட்டு வா, அவசரமா இல்லை சைனை வந்து வாங்கணும், நான் வந்து போகணும்னா நேரம் ஆயிரும், நீ போய் வாங்கிட்டு வா உங்க அப்பாட்ட அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே வந்து நம்ம சிவாயம் என்ன வந்து சித்தி வந்து ஏத்துக்கிட்டாங்க. சரி சித்தி நானே போய் வாங்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாங்குறாங்க. ஆனா உதய பெருமாளை அப்பானியாடா கூப்பிட்ட, உனக்கு ஒரு வேட்டு வைக்கணும்டா, இது நாங்க பிளான் பண்ணி தான் செய்திருக்கோம் அப்படின்னு வந்து செல்வநாயகி மனசுக்குள்ள சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. கபிலன் அங்க வந்து தாண்டி நிக்கிறாங்க. சைனை போடுங்கப்பா அப்படின்னு வந்து சொன்னோன்னா சித்தி தந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி கொண்டா நான் சைனை போட்டுறேன் அப்படின்னு வந்து உதய பெருமாள் வாங்கி சைனை போடுறாங்க. அப்பன்னா அந்த பத்திரத்துல இருக்க வண்டவாளத்தை தண்டவாளம் ஆக்கிறாங்க நம்ம கபிலன். அப்பா நிறுத்துங்க, இதுல வந்து என்ன எழுதியிருக்குன்னு நீங்க படிச்சு பாத்தீங்களா? படிச்சு பார்க்காம இவன் எல்லாம் கேட்டானு எதுக்குப்பா சைனை போடுறீங்க அப்படின்னு வந்து படிக்கிறாங்க. என்னடா இல்ல இருக்கு படி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம கபிலன் வந்து படிக்கிறாங்க. உதய பெருமாளாகிய நான் எனது சொத்துக்களை முன் வந்து நான் வந்து எனக்கு நேர் பங்கை வந்து சிவாக்கி கொடுக்கிறேன் அப்படின்னு வந்து வசனத்தை எல்லாம் போட்டு கலக்கி செல்வநாயகி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதை படிச்ச உடனே தூக்கி வருது போடுது.
மொத்த குடும்பமும் ஒண்ணு செய்றாங்க. சிவா இப்படி வந்து செய்திருக்கானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கபிலன் சட்டையை பிடிச்சு யாருக்கு சொத்தை யாருடா அனுபவிக்கிறது, வெளியே போடா வீட்டை விட்டு அப்படின்னு வந்து நம்ம சிவாயோட சட்டையை பிடிச்சி சொட்டையை முடிக்கிறாரு நம்ம கபிலன். இதை வந்து பாக்குறாங்க நம்ம இந்திராணி. இந்திராணிக்கு இப்படி ஒரு கேவலமான விஷயத்த நம்ம சிவா செய்ய மாட்டாரு, இதுல என்னமோ தப்பு இருக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அந்த நேரம் தான் அயலி வராங்க. அடடா இது என்னது, என் கணவர் இந்த விஷயம் கேவலமான விஷயத்தை இப்படி செய்யவே மாட்டாரு, அவருக்கு உங்க சொத்து பத்தெல்லாம் யாருக்கு வேணும், எங்களுக்கு பணம் பொருள் எல்லாம் வந்து தேவையே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதுல மேடம் இந்திராணி அண்ணி இதுல ஏதோ தப்பு இருக்கு, நான் வந்து நிரூபிச்சு காட்டேன், கண்டிப்பா வந்து என் கணவர் இதை செய்திருக்க மாட்டாரு, எனக்கு டைம் வேணும், நான் நிரூபிக்கிறேன், என் கணவருக்கு தப்பு செய்யல அப்படின்னு வந்து நிரூபிக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே கபிலன் சொல்றாங்க, அக்கா நீ எதுக்கு காத்த, தேவையில்லாம அவளுக்கு டைம் எல்லாம் கொடுத்து வேஸ்ட் ஆகிட்டு இருக்க, இப்பதான் அவன் பத்திரத்தை கையெழுத்து வாங்கினா இது அவன் தான் வாங்கினது எல்லாம் வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுதுல, அதுக்கப்புறம் எதுக்குக்கா நீ டைம் அவளுக்கு கொடுக்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. நிறுத்து கபிலா, எல்லாம் வந்து நம்ம ஆதாரத்தோட தான் ஒரு ஆளு தப்பு செய்திருக்காருன்னா அதை வெளியேற்ற முடியும், திடுத்துப்புன்னே அவங்க தப்பு செய்திருக்காங்கன்னு நம்ம ஒதுக்க முடியாது, அவங்களுக்கும் சான்ஸ் கொடுக்கணும், அவங்க செய்யலைன்னு இருந்தா நம்ம மேல தப்பு வந்ததா இருக்கும், அதனால எனக்கு வந்து எல்லாமே ஒண்ணுதான், கண்டிப்பா நான் நீதி நேர்மைப்படிதான் நடப்பேன் அப்படின்னு வந்து இந்திராணி சொல்லிடுறாங்க. இதுல செல்வநாயகி ஆடி போறாங்க. ஐயையோ நம்ம எந்த இதை பாடுபட்டு இந்த பத்திரத்தை ரெடி பண்ணி சைனை வாங்கினா இதுல நம்ம கூட்டு இந்த அயலி இந்திராணி கிட்ட வெளுத்துறக்கூடாது, அவ்வளவுதான், இந்த அயலி வேற சபதம் போட்டிருக்கா, இதை கண்டுபிடிச்சு தீர்வேணி, என்னமோ நம்ம வந்து செய்யறது வெளிப்பட்டுனா இந்திராணி மொத்த கோவத்தையும் நம்ம மேல திசை திருப்ப வாய்ப்பு இருக்கு, அதுவும் இல்லாம இந்த உதய பெருமாள் நம்மளை கேவலமா நினைச்சிருவான், இவனை ஏன் அப்பானி வேற அவன் கூட்டிட்டு தெரியும் என்ன ரகசியம் இவளுக்குள்ள இருக்கோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அயலி வந்து சிவாயிட்ட சொல்றாங்க, நீங்க தப்பு செய்யலன்னு நான் நிரூபிப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்திராணியும் இவ வந்து தப்பு செய்யல அப்படின்னு வந்து எல்லா ரூம்லயும் கேமரா இருக்கதானே செய்த, நம்ம போட்டு இது யாரு பண்ண தப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிப்போம், ஒருவேளை சித்தியே இதை பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சித்தி சொன்னதை தானே சிவா வந்து சைன் வாங்க போனாரு சித்தப்பாட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டா வந்து இந்திராணி தூக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம வந்து இனி டைமை வேஸ்ட் ஆகிட்டு இருக்கக்கூடாது சீனியர் அப்படின்னு வந்து நம்ம அயலி சொல்றாங்க. உங்க அப்பாவை வந்து இவர் தான் அப்படின்னு வந்து இந்திராணி அன்னிக்கிட்ட நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சு, என்ன ஒரே நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள நிரூபிக்கணும் அப்படின்னா நம்ம சூரிய நாராயணன் மாமாவை பார்க்க போக அயலி அப்படின்னு வந்து அங்க போறாங்க. நம்ம கபிலன் இவங்க எதுக்காக இந்த யாரை பார்க்க போறாங்க, என்னமோ இவங்க திட்டம் இருக்கு, நம்ம போய் கூட போய் பார்க்கலாம், பின்னாடி அவங்களுக்கு தெரியாமலே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு வந்து கார்ல நம்ம கபிலனும் போறாங்க. அதே நேரம் சூரிய நாராயணன் வீடு வந்தோடனே நம்ம அயலியும் சிவாயும் இறங்கிக்கிறாங்க. இவருக்கு வீட்டுக்கு இவங்க எதுக்கு போறாங்க, இவருக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்து கபிலன் வந்து நினைக்கிறாங்க. அதோட சூரிய நாராயணன் பார்த்துட்டு சூரியநாராயணன் மாமா அப்படின்னு வந்து நம்ம சிவா சொல்றாங்க. என்ன இவன் வந்து இவங்களை பார்த்து மாமான்னு சொல்றான், இவங்களுக்கும் இவனுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்து கபிலன் நினைக்கவும், தம்பி எனக்கு உன்னை யாருன்னே தெரியலப்பா, நீ அதுக்கு பிறகு எதுக்காக என்ன மாமான்னு சொல்ற? மாமா நான் வந்து சங்கரி அவங்களோட பையன் தான் அப்படின்னு வந்து சொல்றேன். சங்கரி அம்மாவோட பையனா நீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேக்குறாங்க. ஆமா எங்க அப்பா யாரு அப்படின்னு உள்ள ரகசியம் தெரிஞ்ச ஆளு ஒருத்தர் நீங்க தான், அதை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே உதய பெருமாள் தான் உங்க அப்பா அப்படின்னு வந்து வாயில வந்து வந்துட்டு இதை சிவா கேக்குறாரு. நம்ம சந்தோஷப்படுறாரு. எங்க அப்பா உதய பெருமாள்னு நீங்க வந்து சொல்லிட்டீங்களே, இதை வந்து இந்திராணி அண்ணிக்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து அயலி வந்து சொல்லுறாங்க. உடனே வந்து இந்திர அவங்கள்ட்ட சொன்னா அவங்க குடும்பத்துல பிரச்சனை ஆயிரும்பா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி விடுங்க, எங்களுக்கு அவங்க சொத்து பத்தெல்லாம் தேவை, ஒண்ணுமே தேவையில்லை, அவங்க வாயால இவருக்கு இவர் தான் அப்பா அப்படின்னு வந்து உரிமை இந்த சொல்லதுக்கு மட்டும் வந்து கிடைச்சா போதும், அதை வந்து அவங்க வந்து ஆஸ்தி அந்தஸ்து எதுவுமே இவருக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம கபிலன் கேட்டு ஷாக்காரங்க, என்னோட அப்பாவை பங்கு போட்டுக்கிறியா நீ, உன்னை விடுவேனா, நான் உன்னை விட போறது இல்லடா, இனி எனக்கு இந்த சொத்து பத்து எல்லாத்துக்கும் ஒரே வாரிசு நான் தான் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருந்தேன், நீ அதுல போட்டி கணங்கா வந்து நிக்கிறல, இதெல்லாம் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம கபிலன் வந்து திட்டம் போடுறாங்க. நம்ம சூரியநாராயணன் மாமாட்ட பேசியாச்சு, அவர் வந்து உண்மையை சொல்லிடுவாரு, கண்டிப்பா இந்திராணி அண்ணி வந்து சிவாயை வந்து தம்பியா ஏத்துக்கிடுவாங்க, அவங்க அப்பாயும் வந்து உண்மையை ஒத்துக்கிடுவாங்க, இது நல்ல சான்ஸ் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. சூரிய நாராயணன் கிட்ட உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து கபிலன் பேச போறாங்களா என்னதுன்னு தெரியலைங்க, அதை பொறுத்து இருந்து தான் பாக்குறோம். ஆனா வந்து சூரிய நாராயணன் மாமா வந்து உண்மையை நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து இப்போதைக்கு சிவா கிட்டையும் அயலி கிட்டையும் ஒத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம்.